தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பவுலுடைய சத்தியத்தை சத்தியமாக பேசி ஜனங்களை நடத்துகிற அந்த காரியங்களை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்றே பார்த்த அதே வசனத்திலிருந்து அங்கே பதிமூன்று நாற்பத்தி நாலுல அடுத்த ஓய்வு நாளில் கொஞ்சம் குறைய பட்டணத்தார் அனைவரும் தேவ வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள். இந்த தேவ வசனத்தை தங்களுக்கு சொல்லும்படி அவர்கள் கேட்டபோது பவுல் மீண்டுமாக அங்கே வந்து வரும்போது கிட்டத்தட்ட பட்டணத்தார் அனைவரும் அங்கே தேவனுடைய வார்த்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள். இதை கண்ட யூதர்கள் பொறாமையினால் நிறைந்து பவுலினால சொல்லப்பட்டவர்களுக்கு எதிரடியாக பேசி விரோதித்து தூசித்தார்கள். இந்த நாள்ல இப்படிப்பட்டவர்களும் இருக்கிறாங்க. அப்பவே இருந்தாங்க, இந்த நாள்லயும் இருக்கிறாங்க. வசனத்தை சத்தியத்தை எதிர்க்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறவங்க கூட இந்த நாள்ல இருக்கிறாங்க. சத்தியத்தை சத்தியமாய் பேசும்போது இது பிழையான போதனை, இது கள்ள போதனை என்று சொல்லுகிற சத்தியத்தை சத்தியமா போதிக்கும் போது சொல்லுகிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம், ஜனங்கள் சத்தியத்தை அறிந்து அதன்படி வாழத் தொடங்கினால் தங்களுடைய வருமானம் குறைந்துவிடும், தங்களுடைய காரியங்கள் தடைப்பட்டு விடும் என்று ஒரு பயம் உண்டு. அதேதான் இங்க நடக்குது. யாரு தடுக்கிறாங்கன்னா சத்தியத்தை யூதர்கள் தடுக்கிறாங்க. இந்த யூதர்களை யாருன்னு பார்த்தா தேவனால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேலர் யூதர்கள், ஜனம், சந்ததி, அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டிருக்கிறவங்க, அற்புதங்களை பார்த்து கொண்டிருந்தவங்க, அதிசயங்களை பார்த்து கொண்டிருந்தவங்க, வாக்கு தத்தத்துக்கு சொந்தக்காரங்க, பழைய ஏற்பாட வைத்திருந்தவங்க, இயேசுவை குறித்து தீர்க்க தரிசனத்தை அங்கே அறிந்திருந்தவர்கள் தான் இங்கே எதிர்க்கிறாங்க. காரணம் என்னன்னா, வேதம் இருந்தது, நியாயப்பிரமாணம் இருந்தது, வாக்குத்தத்தம் இருந்தது, தேவனால நடத்தப்பட்டு கொண்டிருந்தாங்க. ஆனாலும் அந்த சத்தியத்தை, அந்த வார்த்தைய, அந்த நியாயப்பிரமாணத்தை, அந்த பழைய ஏற்பாட்டை, அந்த தீர்க்க தரிசனங்களை இவங்களால சரியாக விளங்கி கொள்ள முடியல. இவங்களுக்கு அந்த அது புரியல. காரணம் என்னன்னா, ஆண்டவர் சத்தியத்துக்கு முதலிடம் கொடுத்த யார் சத்தியத்துக்கு முதலிடம் கொடுத்தாலும், வாஞ்சித்தாலும், தியானித்தாலும், தேடினாலோ அவர்களுக்கு அந்த சத்தியத்தை அவர் விளங்கப்படுத்துகிற, கற்றுக் கொடுக்கிற தெய்வமாக அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரையும் அவர் இருக்கிறார். அவர் மாறுகிறது கிடையாது, அவர் பட்சபாதம் உள்ளவர் கிடையாது. ஆகவே எந்த ஒரு மனிதன் அதற்கு முதலிடம் கொடுக்கிறானோ அவன் அதை புரிந்து கொள்ளுவான், விளங்கிக் கொள்ளுவான், ஏற்றுக்கொள்ளுவான், வாழ்வான். இவங்க ஏனோ தானோ என்று தாங்க தேவ ஜனம் என்று வாழ்ந்ததொழிய, இப்ப இருக்கிற ஜனங்களை போல நாங்க ஆண்டவருடைய பிள்ளைகள், வாக்கு தத்துவங்களுக்கு, ஆசீர்வாதம் எங்களுக்கு, அற்புதம் எங்களுக்கு, சுகம் எங்களுக்கு என்று அதையே மேன்மை பாராட்டி அதற்கே முதலங்கூட கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற கூட்டங்களை போல, சபைகளை நடத்துகிற அந்த கூட்டங்களை போல இப்ப இருக்கிறவர்களை போல அந்த நாள்னா அவங்க இருந்தாங்க ஒழிய அவங்களுக்கு உண்மையான சத்தியம் புரியல, வேதத்துல சொல்லப்பட்ட காரியங்கள் புரியல. அதால இவங்க சத்தியத்தை சத்தியமா பேசுகிறவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறாங்க. நன்றாய் சத்தியத்தை புரிஞ்சு கொள்ளணும், அதுக்கு முதலிடம் கொடுக்கணும், வாழணும். அப்ப இந்த யூதர்களை இவர்கள் தள்ளிவிட்டு அங்கே பிறகு பின்பதாக போற காரியங்களை நாங்கள் பார்க்கிறோம். அழைக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கடிந்து கொள்ளுகிற ஒரு நிலைமைக்கு, தள்ளப்படுகிற நிலைமைக்கு அவர்கள் இருந்ததற்கு காரணம் வேதம் தெரியல. வேதம் தெரிந்திருந்தால் தங்களை அழைத்தவரை தெரிந்திருக்கும், அவருடைய சத்தியம் தெரிந்திருக்கும். அப்படி தெரிந்திருந்தால் சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிறவர்களை இவர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. ஆகவே இந்த நாளிலும் வேதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆவியானவர் என்னை உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.